படிங்க ஒரு வருஷக்கா. ஆஹ் அப்போஸ்தலர் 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 ரெண்டாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் இருக்குதுல்ல, ரெண்டாவது அதிகாரம் ஆஹ் நாற்பதாவது வசனம்.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும்
உம்
சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து
விலகி இருக்கிறது, விலகி இருக்கிறது. என்ன இருக்கிறது?
விலகி.
விலகி இருக்கிற ஒரு விலகி இருக்கிற ஒரு அனுபவம். நீங்க விலகி இருந்து என்ன பண்ணணும்? ரட்சிக்கப்படுங்க நாங்க வசனம் சொல்லுது. அதனால கர்த்தர் செப்பரேட்டா பாருங்க, கர்த்தரைய பின்பற்ற, கர்த்தரை தேடுற சந்ததிய பிரத்யேகமா இங்க எழுதி வச்சிருக்கிற அஞ்சாவது அதிகாரத்துல மொத்த சந்ததிய நாலாவது அதிகாரத்துல முடிச்சுட்டாரு அந்த கையினோட சந்ததிய. இங்க அவருக்காக அவர் நாமத்துல யாரைத்தை ஜெபம் பண்றாங்களோ அவங்களுடைய சந்ததிய இங்க கர்த்தர் எழுதியிருக்கிறார். எங்கிருந்து? சேத்துல இருந்து, ஆதாமிலிருந்து இருந்து என்ன இருக்குது? சேத்துல இருந்து நோவா மட்டும் கூட கர்த்தரோட சந்ததி இங்க செப்பரேட்டா இருக்கிற மாதிரி நம்ம காமிக்கிறோம், வேறுபட்டு இருக்கிற மாதிரி நம்ம காமி நம்மளுக்கு தெரியுது. வேணும் ஒரு நாள் வந்துச்சு இந்த ரெண்டு சந்ததி என்ன ஆகுது? ஒன்னா மாறுது. எது மூலியமா? முக்கியமான கல்யாணம் மூலியமா. இன்னைக்கு நாளைக்கு எத்தனை பேர் வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்க? காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்கன்னா அவன் கண்ணுக்கு தெம்படுறாங்க. என்ன பண்றாங்க? என்ன காதலருங்க, காதல் அப்படிங்கிற ஒரு வலையில விழுந்து அவனுக்குள்ள இருக்கிற அந்த பிரத்யேகத்தை என்ன பண்றாங்க? அந்த வேறுபட்டு இருக்கிற வாழ்க்கை என்ன பண்றாங்க? தோக்கடிச்சுக்கிட்டு எதுல போறாங்க? நாசனத்துக்கு போறாங்க. கர்த்தர் நம்மளைய தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுக்காக கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். அதுல பாருங்க, லேவியர் லேவியர் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் ஒரு வசனம் படிங்க. லேவியர் இருபத்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபது இருபத்தி ஆறு.
கர்த்தராகிய நான்
கர்த்தராகிய நான்
பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே
பரிசுத்தரா இருக்கிற பையனால
நீங்களும்
நீங்களும்
எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
என்னவாமா?
எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்கள்
எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களா
இருப்பீர்களாக.
இருப்பீர்களாக. என்ன?
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
நான் உங் எங் என்ன நான்
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
நீங்கள் என் உடையவர்களா இருக்கும்படிக்கு
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
நான் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறேன். மற்ற ஜனத்திலிருந்து என்ன பண்ணிருக்காரு? பிரித்து எடுத்திருக்கிறேன்.
பிரி
பிரிச்சுட்டு உங்களைய கலக்கல. இங்க தெய்வகுமார்கள் என்ன வராங்க? தெய்வகுமார் மனிதர் குமார் என்ன வராங்க? பிரிக்கணும், வேற வேற இருக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? அவங்க மனசுக்கு கண் மாறி, அவங்க கண்கள் பார்வைக்கு இஷ்டமா அந்த மாதிரி என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் ஒன்னா வராங்க. அது மூலியமா அந்த காலத்துல ஏதாச்சும் நாசனம் வந்துருச்சு உலகத்து மேல. அதே மாதிரி இன்னைக்கு சபையில சபையில் இருக்கிற பரிசுத்தவான்கள், சபையில அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? சபைக்கு அசல் அர்த்தம் என்ன? கிரீக்ல பார்க்கும்போது எக்லேசியா. எக்லீசியா அர்த்தம் என்னன்னாக்க உலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு என்ன பண்ணா ஒரு கும்பு. கும்பு என்ன? ஒரு கும்பு என்ன சொல்லுவாங்க? ஒரு கூட்டம்.
கூட்டம்.
இந்த கூட்டம் பின்னால் ஒரு கர்த்தரோட திட்டம் ஒன்று இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. ஒரு நோக்கத்தோடு பிரிச்சு எடுத்திருக்கிறார் கர்த்தர். ஒரு நோக்கத்தோட ஆதாமிலிருந்து ஏபேல் இறந்து போனாங்க கூட கர்த்தருக்காக மரித்து போனாங்க கூட மறுபடியும் ஒரு பிரத்யேக ஒரு சந்ததிய கர்த்தர் மறுபடி ஏவாள் இருந்து என்ன பண்ணிருக்காரு? ஆதாம் ஏவாள் இருந்து கொண்டு வந்தார். வர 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 என்ன தெரியுமா? வர வர என்ன தெரியுமா? இந்த வேறுபட்ட பிரிக்கப்பட்ட இந்த சந்ததி என்ன தெரியுமா? மறுபடியும் போய் உலகத்தாருக்கோட மனுஷ மனுஷ இச்சையோட மனுஷ காரியத்தோட மனுஷரோட சந்ததியோட என்ன ஆகுது? கலைஞ்சு போகுது, கலைஞ்சு போகுது. அப்படின்னா வேறுபட்ட வாழ்க்கை, பிரிச்செடுக்கப்பட்ட வாழ்க்கை, கர்த்தரத்தோ கர்த்தரோடு இருக்க வேண்டிய ஒரு சந்ததி என்ன தெரியுமா? மடி மனிதரோட இச்சையோட, மனிதரோட சித்தத்துக்குள்ள, மனிதரோட ஆலோசனை பிரகாரம் மனிதன் நடக்கிற ரீதியா என்ன தெரியுமா? அவருக்குள்ள இருக்கிற தேர்ந்தெடுப்பட்ட வேறு பண்ணப்பட்ட அந்த வாழ்க்கைய இறந்துட்டு போறான். இறந்துட்டா இழக்கிறான். அதனால கர்த்தரோட கோபம் என்ன சபை மேலே இல்லாம அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்குள்ள இல்லாம இந்த உலகத்தை மேல கூட வரப்போகுது. அது நம்ம கண்மின்னு கண் இன்னைக்கு பாக்குறோம், நம்ம சபைக்குள்ள பாக்குறோம். இன்னைக்கு ஆவிக்குரிய சந்ததி என்ன தெரியுமா? சரீர சம்பந்தமான காரியத்துக்குள்ள போகுது. அவங்க பாக்குறது ஆவிக்குரியமான தகுதி கிடையாது. உலகத்தார் பாக்குற மாதிரி என்ன பண்றாங்க, இவங்களும் கூட பாக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, நம்ம சொந்தக்காரர் இல்ல, நம்ம குலத்துக்காரர் இல்ல, அது இல்ல, இது இல்ல, ஓ அவங்க அது இதுன்னு பார்த்து என்ன பண்றாங்க, அவங்க ரட்சிப்பு பட்டாட்டியும் கூட என்ன பண்றாங்க, அவங்க கூட என்ன பண்றாங்க, ஆஹ் அதோட என்ன பண்றாங்க, ஆஹ் கல்யாணத்து விஷயம் என்ன பண்றாங்க, ஒன்னா ஆயிடுறாங்க. இது கர்த்தருக்கு எவ்வளவு விரோதமான காரியம். இது நடக்கிறதுனால என்ன தெரியுமாங்க, கர்த்தர் என்ன பண்ணாரு, கர்த்தர் சொல்றாரு, நம்ம வரக்கா வரப்போற காலத்துல இந்த விஷயம் ஒன்னொன்னு வாசிக்கலாம், வாசிட்டு வரல ஒன்னொன்னு. அதான் அதனால நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம எல்லாத்தையும் கர்த்தர் தேர்ந்து எடுத்திருக்கிறார், வேற பண்ணிருக்கிறார், பிரிச்சு நம்மளை கொண்டு வர. ஒரு அப்பா பிரிக்கிறதுக்கு தெரியுமல்ல, இது மாதிரி கர்த்தர் லோகத்தோட பாவத்தோட என்ன பண்ற நம்ம ஒரு வாசிக்கோ, இது மாதிரி நாம அணைஞ்சிருந்தோம், பின்னி போற இருந்தா அதுல இருந்து என்ன பண்ண கர்த்தர் பின்னி நம்மளை வே என்ன பண்ணாரு, பிரிச்சு எடுத்தார். ஒரு முடி எது மாதிரி போட்டுருந்துச்சோ அது மாதிரி நம்ம அப்படிலாம் கூட பாவத்தோட லோகத்தோட என்ன பண்ணா முடி போட்டு வச்சிருந்த ஒரு கட்டப்பட்டிருந்தோம். அப்பேற்பட்ட நிலைமையில இருந்த கர்த்தரை பிரிச்சு நம்மளை எடுத்தார். அதுக்காக எவ்வளவு கஷ்டம், கஷ்டப்பட்டு நம்மளை கொண்டு வந்தார் இயேசு கிறிஸ்து. இப்ப நம்ம என்ன பண்றோம் தெரியுமா, மடி கல்யாணத்துக்காகவோ இங்க எதுக்காகவோ வாலிபர் பசங்களா இருக்கட்டும், வாலிபர் என்ன பிள்ளைங்க என்ன பண்றாங்க தெரியுமா, அவங்க மனசு வந்த மாதிரி என்ன பண்றாங்க, உலகத்தார் எல்லாம் லவ் பண்ணிக்கிறாங்க இல்லையா, காதல பண்ணிக்கிறாங்க இல்லையா, நாங்க பண்ணிட்டு என்னன்னு எத்தனோ பேரு என்ன பண்றாங்க, அந்த வழியில போறாங்க. அதே மாதிரி விசுவாசியான தாய் தகப்பனாரா இருக்கட்டு, நீ யாரா இருக்கட்டு என்ன பண்றாங்க தெரியுமா, சரீர சம்பந்தமான ஆலோசனை போய் என்ன பண்றாங்க தெரியுமா, ஆஹ் இந்த வேறுபட்ட வாழ்க்கைய பிரிச்சு பிரிக்கப்பட்ட இந்த வாழ்க்கை என்ன பண்றாங்க, மறுபடி உலகத்தோட என்ன பண்றாங்க, ஒன்னா ஆக்குறாங்க. இதெல்லாம் இப்ப நாம அண்ணா அன்னைக்கு நோவா காலத்துல நடந்துச்சு, இன்னைக்கு நம்ம மத்தியில நம்ம பாக்குறோம்.
புருஷன் எனக்கு கேட்டாங்க, இது மாதிரி அவரோட மகனுக்கு பலானா புள்ள இருக்குது, இது மாதிரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்கும்போது ஒரே பேர் சொன்னேன். அவங்க ரட்சிப்பட்டிருக்கிறாங்களான்னு கேட்டேன். ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டாங்களா? இல்லையல்ல. பரே விசுவாச அவிசுவாசி கல்யாணம் முடிச்சுக்கலாமா? அது எப்படிக்கு ஆகாது. சொந்தக்காரா இருக்கட்டும், பந்தக்காரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், யாரு இருக்கணும்? ரட்சிப்பட்டவங்களா இருக்கணும். ரட்சிக்கப்பட்டவனுக்கு ரட்சிப்பட்ட மகளை தான் என்ன ஆகணும்? கல்யாணம் ஆகணும். ஒரு விசுவாசி நாம் பார்க்க வேண்டிய தகுதி என்ன நாக்க, நாம் எந்த ஆவிக்குரிய விஷயத்துல நாம எந்த தகுதியில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்தவங்க தகுந்த என்ன பண்ணணும்? நாம ஆலோசனை பண்ணணும். தப்பா இன்னொரு வாழ்க்கையில் போக முடியாது. அப்ரஹாமு, நம்ம பேர் அப்ரஹாம் எடுத்துக்கிறாங்க. அப்ரஹாம் தம் சொந்தக்காரருக்கு கல்யாணம் வச்சுக்கிட்டாரு இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அசல் அப்ரஹாம் பார்த்து என்ன தெரியுமா? அப்ரஹாம் சொந்த பந்தம் பார்க்கல. என்ன பார்த்தா தெரியுமா? நான் எப்படி கர்த்தரோட சத்தத்தை கேட்டு நான் எல்லாம் விட்டடிச்சிட்டு எப்படி நான் கர்த்தர் பின்னால வந்தனோ விசுவாசித்து, அதே மாதிரி எம்பட வீட்டுக்கு வர போறா என்ன மருமகளும் கூட அந்த வார்த்தை கேட்டு விசுவாசத்தோட என்ன பண்ணணும், எம்பட வீட்டுக்கு வரணும்னு அவர் நினைச்சாரு. அங்க பார்த்து அதான், அதனாலதான் மகனை போறக்கும் அனுமதி கொடுக்கல, நான் வேற விஷயம் எதுக்கும் அனுமதி கொடுக்கல அவர். அர்த்தம் முடிஞ்சா? அவர் பரிபூர்ணம் யார் மீது ஆதாரப்பட்டார் தெரியுமா? கர்த்தர் மேல ஆதாரப்பட்டார். அவர் சொன்ன வார்த்தை நாம் பார்க்கும்போது எந்த கர்த்தராக தேவன் என்னை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி அந்த நாட்டிலிருந்து எனக்காக அதே விசுவாசம் இருக்கிறா என்ன பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரணும். அவரில் இருக்கிற விசுவாசத்தை என்ன பண்றாரு? தகுந்த மாதிரி அவர் வீட்டுக்கு வர மருமகளை பத்தி என்ன பண்றாரு? யோசனை பண்றாரு. இது விஷயம் நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கொண்ட விஷயம். இங்க நம்ம வசனத்துக்கு வரலாம். அது மாதிரி அதனால்தான் இங்க முக்கியமா நாம் அறிய வேண்டியது என்ன தெரியுமா? அங்க பிரத்யேகத்தைய சப்பரேஷன் என்ன பண்ணாங்க தெரியுமா? இழந்து போயிட்டாங்க. சப்பரேஷன் என்ன? தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது என்ன பண்ணாங்க அவங்க? இறந்து போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் கூட அநேகமான பரிசுத்தவான்கள், பரிசுத்த சபையில் இருக்கிறவங்க, ரட்சிப்பட்ட விசுவாசிங்க எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? என்ன லோகத்தோட கலந்து போறாங்க.
செப்பரேட்டா வேறுபட்ட வாழ்க்கை இருக்க வேண்டிய விசுவாசி என்ன தெரியுமா? அவிசுவாசியோட கலந்து போயிடுறாங்க. அதுல நீங்க சொல்றாரு கர்த்தராக தேவன் என்ன பண்றாரு? மறுபடி இருபது இருபத்தி ஆறு வாசிங்கம்மா.
கர்த்தராகிய நான்
ஆ
பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
ம் ம்
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
ம் பிரிச்சு எடுத்திருக்கிற. எதனால? நீ எங்க சொந்தமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து நம்மளை எந்தக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார் தெரியுமா? பிரிக்க பிரிச்சார் தெரியுமா? அவரோட சொந்தமா இருக்கிறக்கோசரம், அவரோட சொந்தமா இருக்கிறக்கோசரம். இந்த விஷயத்தைய நம்ம எல்லாம் அறிஞ்சிக்கணும். இருபத்தி நாலு கூட படிங்க, இருபத்தி நாலாவது வசனம்.
நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களோடு சொன்னேன்.
ம்
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
ம் ம்
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே.
என்ன இந்த ஜனத்திலிருந்து உங்களை என்ன பண்ணுகிற? பிரிச்சு எடுத்த எடுத்திருக்கிற. எதனால தெரியுமா? உங்களுக்கு ஒரு சுவாசி கொடுக்கறதுக்காக. அன்னைக்கு இஸ்ராயல் ஜனத்துக்கு இந்த லோக சம்பந்தமான பாலஸ்தீன் நாட்டை கொடுக்கறதுக்காகவே இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தா சொன்னாரு, பிரிச்செடுத்து எம்மோட சொந்த ஜனமா எனக்கு சொந்தமா இருக்கணும், அதே சொந்தமா இருக்கணும். வேணால் நீ உங்களோட கண் பார்வைக்கு இஷ்டம் அந்த மாதிரி என்ன பண்ணணும்? நடக்க கூடாது, நடக்கக்கூடாது. எம்மோட இஷ்ட பிரகாரம் தான் நீ நடக்கணும்னு கர்த்தர் இங்க அவங்க இப்ப ஜனத்தை கொடுக்குறாங்க பாருங்க. ஆஹ் இது ஆஹ் ஆஹ் உபாகமம் உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம் படிங்க. ஏழு ஆறு.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம்.
ம்
பூச்சக்கரத்திலுள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
எதுக்காக எடுத்துக்கொண்டாராமா? அவருக்கு சொந்தமா இருக்கிறதுக்காக என்ன பண்ணாரு? தேர்ந்து கொண்டாராமா. நீ அவருக்கு சொந்தமா இருக்கணும், அவருக்கு இஷ்டமான காரியம் பண்ணணும், அவருக்கு ஏதைத்தே தேவையோ அவர் என்ன ஆசைப்படுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்ன பண்ண நடக்கணும். உங்களோட வாழ்க்கையில எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப், ஒரு ஒரு அடி கூட கர்த்தருக்கு இஷ்டமான வழியில் தான் இருக்கணும். இந்த விஷயத்தை நம்ம எல்லாம் கூட நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொரு வருஷத்துக்கு நான் காமிக்கிறேன், காமிச்சிட்டு நம்ம முடிக்கிறதுக்காக நான் ஆசைப்படுறேன். ஆஹ் எண்ணாகமம் எண்ணாகமம் ஆஹ் பதினஞ்சாவது அதிகாரம் நம்பர்ஸ் சங்கியாகாண்டம் பதினஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து படிங்க.
நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்ற ஏற்க நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படிக்கு அது உங்களுக்கு தொங்கலாய் இருக்க வேண்டும்.
ம் ம் ஆ போதும். இங்க ஒரு கரெக்டா ஒரு வசனம் சொல்றாரு. என்ன வாசிமா மாடி?
நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும்
நீங்கள் பின்பற்று நீங்கள் சோரம் போகிற
சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும்
பின்பற்று ஆ உங்க உறுதித்துக்கும்
உங்கள் கண்களுக்கும்
உன் கண்களுக்கும்
ஏற்க நடவாமல்
ஏற்ற நடவாள அடவாளன் அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்களோட மனசுக்கு நினைச்ச மாதிரி உங்களோட கண் பார்வைக்கு தகுந்த மாதிரி என்ன கூடாது, நீ நடக்க கூடாது. வேணா நான் சொன்னபடி நான் எந்த வச்சனை கொடுத்து கட்டளை கொடுத்துருக்கிறனோ அது பிரகாரம் நீங்க என்ன பண்ணணும், நடக்கணும். அதே மாதிரி உங்களோட மனசுக்கு வந்த மாதிரியோ உங்களோட பார்வைக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடாது. அங்க என்ன பண்றாங்க? அங்க என்ன பண்றாங்க? பார்வைக்கு தகுந்த மாதிரி நடக்கிறாங்க. அதான் நான் பார்த்தோம் ஆறு ஒண்ணுல ஆதிக்கணும் ஆறு ஒண்ணுல பாக்குறோம். எது பிரகாரம் நடக்கிறாங்க? அவங்க மனசுக்கு நச்சுன மாதிரி நடக்கிறாங்க. கர்த்தர் சொல்ற அது பிரகாரம் நடக்கக்கூடாது. நீங்க எப்படி நான் சொன்னபடி என்ன பண்ணணும், நடக்கணும் தான் கர்த்தராக தேவன் என்ன பண்றாரு, இங்க நம்மளுக்கு கத்து கொடுக்கிறார். முடிவில் நான் ஒரு வச்சனம் படிச்சுட்டு நான் ஜெபத்தை ஜெபம் பண்றதுக்கு நம்ம முன்னுக்கு போலாம். ஆஹ் ரெண்டாவது கொரிந்தியர் ரெண்டாவது கொரிந்தியர் ஆறு பதினெட்டு ஆறு பதினெட்டு நமக்கெல்லாம் அறிஞ்ச வசனம் தான் இது. நான் வாசிச்சுட்டு போறேன். ம் அவ்வளவுதானே? பதினாலுல இருந்து படிங்க, பதினாலுல இருந்து வாசிங்க. ம் ஃபோர்டீன்.
அந்நிய நுகத்திலே அவிசுவா அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
ம் ஆ
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
என்ன
ஒளிக்கும் இரு ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ம்
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
ஆ
அவிசுவாசிகளுடனே விசுவாசிகளுக்கு பங்கேது?
ஆ
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ம்
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பா இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
ம் ம் ம்
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தம்
பிரிந்து போய் ஆ பிரிந்து போய் அசுத்தத்தை தொடாம என்ன பண்ண, எனக்காக பிரத்யேகமா இருங்கன்னு சொல்லுது. நாம கர்த்தரையோட ஜனமா இருக்கணும்னா நாம பிரிந்து இருக்கிற ஒரு வாழ்க்கைங்கிறது நம்ம வாழ வேண்டிய அவசரம் இருக்கிறது. பரிசுத்த வேதத்துல பிரிந்து வேறுபட்டு வாழ்க்கை வாழ்றங்கிறது இது ஒரு முக்கியமான ஒரு உபதேசமா இருக்கிறது. இந்த உபதேசத்தை எத்தனோ பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? அசல் அதை பத்தி பேசுறவங்களே கிடையாது நம்ம பக்கம். அந்த உபதேசத்தை எப்பைத்து நாம உடைக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா கர்த்தரோட கோபம் நம்ம மேல வருது. அதே மாதிரி நாம கூட நாம கர்த்தரை விட்டு என்ன பண்றோம், பாவ போறோம். அதே மாதிரி கர்த்தரோட கோவாக்னிக்கு நம்ம என்ன ஆகும் தெரியுமா, ஆளாகிறோம். அடுத்த விஷயத்துக்கு வரலாம். நோவா காலத்துல ஏன்னா அது மொட்டை மொட்டை அங்க அவங்க இழந்தது என்ன தெரியுமா? வேறுபட்ட வாழ்க்கை, பிரிந்து இருக்கிற வாழ்க்கை என்ன பண்ணாங்க தெரியுமா, இழந்துட்டாங்க. அர்த்தம் பண்ணிச்சா? அதே மாதிரி இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் இந்த பிரிந்து இருக்கிற வாழ்க்கை, செப்பரேஷன், பிரத்யேகமான ஜீவிதம் அப்படிங்கிறதைய இழக்கிறாங்க. இது கேவலம் கல்யாண விஷயம் இல்லைங்க, அநேக விஷயத்துல என்ன பண்றாங்க, இழக்கிறாங்க. அது நம்ம கண்மணி கண்ண தெரிகிற ஒரு அடையாளம். நோவா காலத்துல நடக்கிற மாதிரி இன்னைக்கும் நடக்குது. இதெல்லாம் கூட இயேசு கிறிஸ்து வரைக்கான ஒரு அடையாளம் என்று கர்த்தரை நம்மளுக்கு என்ன பண்றார், சொல்லி கொடுக்கிறார். அதனால நோவா காலத்துல எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கும் கூட நடக்குது அப்படின்னு கர்த்தர் நம்மளுக்கான வச்சிருக்கிறார். இந்த விஷயத்தை நம்ம அறிஞ்சு நம்ம வேறுபட்ட வாழ்க்கையை, பிரிஞ்சு இருக்கிற வாழ்க்கையை நம்ம இழக்காம நம்ம என்ன பண்ண தெரியுமா, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ. பரிசுத்தமான வாழ்க்கைன்னு அர்த்தம் என்ன? வேறுபட்டு இருக்கிற வாழ்க்கை, பிரிஞ்சு இருக்கிற ஒரு வாழ்க்கை. எது எது கர்த்தர் வேணாங்கிறாரோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், வேறுபட்டு வாழணும். அது எந்த விஷயமா இருக்கலாம். கர்த்தர் வச்சனம் என்ன சொல்லுது, எது வேண்டாங்குது, எதிலும் தூரமா இருக்க சொல்லுது, அது நம்ம என்ன பண்ணணும், தூரமாகிறது தான் ஒரு முக்கியமான என்ன வாழ்க்கை. இது இந்த கடைசி நாட்கள்ல இது பத்தி ஆலோசனை பண்றவங்க இல்லை. எத்தனோ பேர் இது என்ன பண்றாங்க, இழந்து போறாங்க, கலந்து போறாங்க, எல்லாருக்கும் சமமா போறாங்க. உலகத்தாருக்கும் விசுவாசிக்கு பரிசுத்த ஜனத்துக்கு என்ன வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது.
அது பேச்சுவார்த்தையில இருக்கட்டு, அவங்களுக்குள்ள வர ஆலோசனைகளா இருக்கட்டு, அவங்க நடக்கிற நடவடிக்கையா இருக்கட்டு, இல்லாட்டி அவங்க போடுற மேல் போடுற வேஷமா இருக்கட்டு, அவங்க ட்ரெஸ்ஸா இருக்கட்டு, எல்லாத்துல கூட என்ன பண்றாங்க தெரியுமா? உலகத்தாருக்கு இவங்களுக்கு என்ன இருக்க மாட்டேங்குது, வித்தியாசம் இருக்க மாட்டேங்குது. இந்த உலகத்தாரையும் பார்த்து அவங்க மாதிரி நாங்க இருக்கோம்னு ஒரு ஆசை அவங்களுக்குள்ள வருது, அப்படி நடக்கிறாங்க. இதெல்லாம் கூட வேறுபட்ட வாழ்க்கை, பிரிச்சு பிரிக்கப்பட்டு இருக்கிற வாழ்க்கை என்னறாங்க அவங்க இழந்து போறாங்க. இது நம்ம மின்னுக்கானே பாக்குறோம், நம்ம மினுக்க நம்ம கண் மினுக்கான நம்ம பாக்குறோம், நம்ம சபையில பாக்குறோம், அதே மாதிரி வெளி சபையில பாக்குறோம், உலகத்துல பாக்குறோம். இதெல்லாம் கூட இயேசு கிறிஸ்து வருகைக்கான அடையாளம் என்று இயேசு கிறிஸ்து அவரே அவர் வார்த்தை மொழி நம்மளுக்கு சொல்றாரு. இதெல்லாம் கூட இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கான ஒரு என்ன அடையாளம். நாம் இந்த அடையாளத்தை பார்க்கும்போது நாம் அவங்க மாதிரி இல்லாம கர்த்தரோட எது நம்மளை எப்படி பிரிச்சு எடுத்தாரோ அந்த பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைய நாம காத்து கொண்டு அவர் வருகைக்காக என்ன பண்றோம், எதிர்பார்க்கிற அவசரம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறது. இந்த விஷயத்தை நம்ம அறிஞ்சு நம்ம கர்த்தருக்கு நம்ம வாழ்க்கை ஒப்பு கொடுத்து ஒரு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை, ஒரு பிரத்யேகமான வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் எதிர்பார்க்கலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, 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 hallelujah. Thank you, Lord. Hallelujah, praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya. இந்த ராத்திரி கால நேரத்துல கர்த்தாவே வருகைக்காக ஒரு அடையாளத்தை பற்றி கத்துக்கிறதுக்காக கொடுத்தா நல்ல வாய்ப்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். எங்களை எல்லாத்தையும் கர்த்தாவே இந்த உலகத்திலிருந்து எங்களை பிரிச்சு எடுத்து உனக்காக கர்த்தாவே ஒரு பரிசுத்த ஜனமா எங்களை ஆக்கி இருக்கிறீங்க. அதே மாதிரி ஆதி காலத்துல கர்த்தாவே ஆதாம் ஏவாள் இருந்து உனக்காக ஒரு பிரத்யேகமான ஜனத்தை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஏனால் அந்த ஜனம் கர்த்தாவே காலா போக்கிய அனுசரித்து ஒரு சரீர சம்பந்தமான சந்ததியோட கலந்து போன மாதிரி ஒரு வச்சனத்தைய வச்சனம் நம்ம எங்களுக்கு தெரிவிக்குது கர்த்தாவே. அது மூலியமா இந்த பூலோகத்து மேல கர்த்தாவே பயங்கரமான இந்த ஜலப்பிரளயத்து மூலியமா இன்னைக்கு நாசனமாக்கிங்க கர்த்தாவே. அதே மாதிரி இன்னைக்கு சபையில கர்த்தாவே நீங்க தேர்ந்தெடுந்த பரிசுத்தனம் கர்த்தாவே உலகத்தார் மாதிரி உலகத்தை பார்த்து கர்த்தாவே அவங்க மாதிரி அவங்க கூட கலந்து போறாங்க கர்த்தாவே. இப்பேற்பட்ட ஒரு ஸ்திதி நாங்கள் பார்க்கும்போது அன்னைக்கு நோவா காலத்துல கர்த்தாவே வந்த நாசனம் மாதிரி இந்த உலகத்து மேல வரப்போகுது கர்த்தாவே. தயவு செஞ்சு நாங்க அது மாதிரி உலகத்துல கலராம கர்த்தாவே நீங்க எங்களுக்கு எங்களை கர்த்தாவே உங்களுக்காக தேர்ந்து கொண்டு பிரிச்சு எடுத்திருக்கிறீங்க. அதனால பரிசுத்தமான சந்ததியா உனக்காக வாழ்றதுக்காக உனக்காக எதிர்பார்க்கிறவரு பிள்ளைங்களா பரிசுத்தா நிறைய எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்துங்க கர்த்தாவே. எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தீங்க கர்த்தாவே. உங்க வருகை கர்த்தாவே எதிர்பார்க்கிற ஒரு அனுபூதியை கொடுங்க. பரிசுத்தமான வாழ்க்கையை எங்க கொடுங்க. நாங்க எங்க பார்வைய கண் பார்வையை அனுசரித்து எங்க மனசைய அனுசரித்து நடக்காம நாங்க எங்களை நாங்க ஒரு வேறுபட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உனக்காக நாங்க பரலோக சம்பந்தமான பிள்ளைங்களா நீ வரும்போது எடுத்துக்கொள்ளப்பட சந்ததியா இருக்கிறதுக்காக எங்களை ஒரு தொற்றிய ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. ராஜிக்கு வச்சனத்தை கேட்கிற ஒரு ஒரு உங்களை பிள்ளைங்களை பெறப்பட்ட அனுபவத்தில் நடக்க வைங்க, ஆயத்தப்படுத்துங்க கர்த்தாவே. சித்தமானால் வரத வாரத்துல திரும்பி கலந்து கொண்டு கர்த்தாவே உங்களைய ஒரு வச்சத்து மூலியமா எங்களை நாங்க பரிசுத்தப்படுத்த ஆயத்தப்படுத்த ஒப்பு கொடுங்க கர்த்தாவே. ராஜகல்யம் எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. சகல மகிமை உங்களுக்கு உண்டாகட்டும். இயேசு நாமத்துல கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம கர்த்தராகிய தேவனுடைய அன்பும் குமார இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்தாத்மையுடைய ஐக்கியம் நம்ம கூட எப்போதும் அவர் வருகை பரியந்தம் நம்மளுக்கு துணையா இருந்து நடக்க வைப்பதாக. ஆமென், ஆமென். எல்லாத்துக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. Praise the Lord.